தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
பிரிட்டன் கடற்படையின் விமானம் தாங்கி போர்க்கப்பல் H M S Prince of Wales அரபிக்கடல் மற்றும் இந்திய பெருங்கடலில் ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ளது. அதிலிருந்து ஜூன் பதினான்கில் புறப்பட்ட F three five B போர் விமானம் அரபிக்கடலில் கண்காணிப்பில் இருந்தபோது எரிபொருள் பற்றாக்குறை பிரச்சினையை எதிர்கொண்டது. இதையடுத்து பைலட் அவசர உதவி கேட்டதால் திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டில் இறங்க அனுமதிக்கப்பட்டது. மத்திய அரசு உத்தரவுப்படி விமானத்துக்கு எரிபொருள் வழங்கப்பட்டது. ஆனாலும் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விமானத்தால் பறக்க முடியவில்லை. பழுது நீக்க முயற்சியில் பிரிட்டன் கடற்படை பொறியாளர்கள், விமானம் தயாரித்த நிறுவனத்தின் பொறியாளர்கள் முயற்சித்தனர். ஆனால் முடியவில்லை. ஜூன் பதினான்கு முதல் இந்த விமானம் திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அறுநூற்று நாற்பது கோடி ரூபாய் மதிப்புடைய அதிநவீன போர் விமானம் இன்னொரு நாட்டில் இப்படி பழுதாகி நின்றதை பிரிட்டன் எதிர்க்கட்சிகள் விமர்சிக்க ஆரம்பித்தன. இதையடுத்து விமானத்தின் பழுதை சரி செய்வதற்காக பிரிட்டிஷ் விமானப்படை பொறியாளர்கள் இருபத்தி நான்கு பேர் கொண்ட குழு திருவனந்தபுரம் வந்தனர். அவர்கள் ஒரு வாரம் போராடி விமானத்தை பழுது நீக்கினர். தற்போது அந்த விமானம் பிரிட்டன் புறப்பட்டுச் சென்றது. இந்திய அதிகாரிகளின் அனைத்து ஆதரவிற்கும் நாங்கள் நன்றியுள்ளவர்களாக இருப்போம் என பிரிட்டன் பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. பழுது நீக்கப்பட்ட பிரிட்டன் போர் விமானம் திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டில் கடந்த முப்பத்து மூன்று நாட்களாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. நாள் ஒன்றுக்கு இருபத்தி ஆறாயிரத்து இருநூற்று அறுபத்தி ஒரு ரூபாய் வீதம் முப்பத்து மூன்று நாட்களுக்கு எட்டு புள்ளி ஆறு லட்சம் ரூபாய் பிரிட்டன் அரசு வாடகை கட்டணமாக செலுத்த வேண்டியுள்ளது. இது அதிநவீன போர் விமானம் என்பதால் விஐபிக்கள் விமானம் பார்க்கிங் செய்யும் பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்தது. இந்த வகை விமானங்களை அமெரிக்காவைச் சேர்ந்த லாக்ஹீட் மார்டின் நிறுவனம் தயாரிக்கிறது. இது குறுகிய தொலைவு கொண்ட ஓடுபாதையிலும் டேக் ஆஃப் ஆகும். ஹெலிகாப்டர் போல செங்குத்தாக தரையிறங்கும் திறன்களை கொண்டது. ஸ்டெல்த் எனப்படும் திறன் கொண்ட ஐந்தாம் தலைமுறை போர் விமானமாகும். ரேடார்களில் கண்டறிய முடியாத தொழில்நுட்பத்துடன் தயாரிக்கப்பட்டுள்ளது. அதிநவீன சென்சார்கள் பொருத்தப்பட்டது. இந்த விமானம் அமெரிக்கா தவிர ஒரு சில நாடுகளில் மட்டுமே உள்ளது குறிப்பிடத்தக்கது.